தீர்க்க தரிசனம். மகனே ஜான் ஜெபராஜ், உங்களுடைய பாடல்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய பாடல்கள் அநேகரை ஆறுதல் படுத்தியிருக்கு, அநேகரை உற்சாகப்படுத்தியிருக்கு. நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பாடகர். அந்த பாடல்ல ஒரு அபிஷேகத்தை ஒவ்வொரு முறையும் நாங்க உணர முடியும். அது மாத்திரம் இல்ல, நீங்க வந்து அந்த ரிலீஜியஸ் மைண்ட் செட்டை நிறைய நீங்க உடைச்சிங்க. நிறைய யூத் பிள்ளைகளுக்கு ஆஹ், ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தீங்க. நிறைய பேர் வந்து ஆண்டவரோட உறவாடுவதற்கு, அவர்கள் தேவனை அறிவதற்கு நீங்க உதவியா இருந்தீங்க. உங்க
ஹalleluya. நிறைய பேர் இப்போ வந்து சொல்றாங்க, வந்து தம்பி நல்லா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு, நல்லா ஒர்ஷிப் பண்ணாரு, இப்படி ஆகி போச்சு, அப்படி ஆகி போச்சு. நிறைய அம்மாக்கெல்லாம் நான் சொன்னேன், இவ்வளவு நாள் எங்க இருந்த? என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு வீடியோ போட்டு, தம்பி உங்க பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்க, அது சொல்ல தெரிஞ்சா? அப்பப்ப அமுக்குனி மாதிரி இருந்த, ஆ இப்போ வந்துகிட்டு வந்து அன்னைக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, அன்னைக்கு நல்லா இருந்துச்சு, கொள்ளைகளை போன நீ அன்னைக்கு வந்து சொல்ல தெரியாது அவனுக்கு. ஒரு மனுஷன் நல்லா இருக்கும்போது நல்லா ப- பொதுவா மீசை இருக்கும்போது சொல்லு நல்லா இருக்குன்னு, எடுத்ததுக்கு அப்புறம் சொல்லாத. ஆ. அப்படி நீ சொல்லலைன்னா நீ மிஸ் பண்ண வச்சு உன்னை மிஸ் பண்ண வச்சு உன்னை சொல்ல வைக்க கடவுளால முடியும். அவர் பார்வோனை முழங்காற்படியிட வைக்கிறவர். அதனால எப்பவும் சுத்தி இருக்கிறதுக்கு நல்ல கிராட்டிடியூடா இருக்கு. ஆமா, இந்த நேத்து.